திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் முஸ்லீம் சமூகத்தை சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறார்கள் சொன்னால் அவருடைய சமூக நீதி கோட்பாடு பல்லிழித்துவிடும். தனியாக நின்று வெற்றி பெறுவதற்கோ மற்ற விஷயங்களுக்கோ தங்களுக்கு தகுதி இல்லை என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவர்களுக்கு இருக்கிறது. இப்போ அண்ணாமலையை இன்றைக்கு நாணய வெளியீட்டு விழாவிலே கூப்பிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலம்! அண்ணாமலை யார்? அவருக்கு எந்த இது கிடையாது. அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ ஈவன் கவுன்சிலர் கூட கிடையாது. சட்டமன்ற உறுப்பினர்களோடு உட்கார்க்கப்படுகிறார். கனிமொழியை தள்ளி நிற்க சொல்லி அண்ணாமலையை அங்கே வந்து நிற்க சொல்கிறார் என்று சொன்னால் இதை விட கேவலம் வேற ஒன்றும் கிடையாது. பாசிசத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். பாசிசத்தினுடைய பிரதிநிதி தான் அண்ணாமலை. அண்ணாமலையோடு தனிப்பட்ட முறையில் யாருக்கு எந்த கோபமோ வந்து கிடையாது.
Newsj நேயர்களுக்கு வணக்கம். சொல்லியடி நிகழ்ச்சியில இன்னைக்கு வெல்ஃபேர் கட்சியோட தமிழக தலைவர் கே எஸ் அப்துல் ரஹ்மான் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவரிடம் பேசுவோம். சார் வணக்கம். சார், அதிமுகக்கு தொடர்ந்து நீங்க ஆதரவு தெரிவிச்சிட்டு வரீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் உங்களோட ஆதரவு அதிமுகவுக்கு தான் சொல்லியிருக்கீங்க. சமூக நீதி, சமத்துவம் இப்படிலாம் திமுக பேசுறாங்களே, ஏன் அந்த பக்கம் போல நீங்க?
அடிப்படையில் இன்றைய இந்தியா என்பது ஒரு இந்துத்துவ ராஷ்டிராவாக மாறிக்கொண்டிருக்கிறது. வட இந்தியாவில் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் என்ன நிலைமை என்பதை நம்ம எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம். எந்த அளவுக்கு அங்கே மத சமூக நல்லிணக்கம் சீர்குலைஞ்சிருக்குது, சமூகத்துக்குள்ள அமைதியின்மை நிலவுது. ஒவ்வொரு நாளும் வந்து <clears throat> முஸ்லீம்களும் மற்ற சிறுபான்மை சமூக மக்களும் போராட்ட களங்களாக வாழ்க்கை நடத்திட்டு இருக்காங்கிறது அன்றாடம் செய்திகளில் வந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம். தமிழ்நாட்டையும் அதை போலவே சீரழிப்பதற்குண்டான ஒரு திட்டத்தோடு தான் பாரதிய ஜனதா கட்சி இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி என்கக்கூடிய ஒரு நச்சு பாம்பை, தீய சக்தியை, இது அம்மா பயன்படுத்திய ஒரு வார்த்தையை நினைக்கிறேன், இந்த நாட்டில் வளரவிடக்கூடாது என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கக்கூடிய இந்த கட்சி வலுவாக இங்கே இருக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இன்றைக்கு நேற்றைக்கு அதிமுகவுக்காக வேண்டி நாங்கள் குரல் கொடுக்கவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்து தொடர்ந்து அதிமுக தலைவர்களோடு பேசி கொண்டிருக்கிறோம். அவர்கள்தான் இங்கே திமுகவுக்கு மாற்று கட்சியாக இருக்க முடியும் ஒழிய பாரதிய ஜனதா என்கக்கூடிய தீய சக்தி ஒருபோதும் மாற்றாக தமிழ்நாட்டிலே எழுந்துவிடக்கூடாது என்று சொன்னால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ற கட்சி தான் அது திராவிட சித்தாந்தத்திலே ஊன்றிய கட்சி. அவர்கள்தான் இங்கே மாற்று சக்தியாக இருக்க வேண்டும் ஒழிய வேறொரு சனாதனத்தின் அடிப்படையிலே அல்லது பாசிச சக்திகள் இந்த நாட்டிலே வேரூன்றி விடக்கூடாது, தலையெடுத்து விடக்கூடாது என்பதால் திராவிட சித்தாந்தத்தின் அடிப்படையில் இயங்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே மீண்டும் ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும். அப்பொழுதுதான் இங்கே ஒரு சமூக நல்லிணக்க சூழல் இங்கு நிலவும் என்பதால் நாங்கள் தொடர்ந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்துக் கொண்டிருக்கிறோம்.
இந்த சமூக நீதி இல்ல, இதுல ஒரு கேள்வி, இந்த சமூக நீதி சமத்துவம் பேசுற திமுக கிட்ட நீங்க எதிர்பார்க்கிற இந்த விஷயங்கள்லாம் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
ஒன்று. இரண்டாவது சொல்லிடுறேன். அதாவது பொதுவாக ஒரு கருத்து என்ன நிலவுதுன்னு சொல்லிச்சுன்னா, சிறுபான்மை சமூகத்தினுடைய பார்வையிலிருந்து நான் சொல்ல விரும்புகிறேன். முஸ்லீம் சமூகத்திற்கு நாங்கள் தான் பாதுகாவலர் என்கக்கூடிய ஒரு பேனரை சுமந்து கொண்டு இங்கே பல கட்சிகள் வந்து திரியிறாங்க. திமுக, கம்யூனிஸ்ட் தோழர்கள், காங்கிரஸார்கள், இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய திரும்ப திரும்ப சொல்லக்கூடிய விஷயம், நாங்கள் தான் முஸ்லீம்களை பாதுகாக்கிறோம் என்ற ஒரு வார்த்தையை சொல்கிறார்கள். முஸ்லீம்களை யாரும் பாதுகாக்க வேண்டிய தேவையில்லை. முஸ்லீம்கள் தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்வதற்குண்டான சக்தி அவரிடத்தில் இருக்கிறது. அதற்கு உறுதுணையாக இருந்தாலே போதுமானது. ஆனால் அந்த ஒரு பேனரை வைத்துக் கொண்டுதான் திரும்ப திரும்ப முஸ்லீம் சமூகத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது என்றுதான் திமுக ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது. சமூக நீதி சமத்துவத்தை இவர்கள் பேசுகிறார்கள், அதில் நான் மறுக்கவில்லை. ஆனால் நடைமுறையில் அது இருக்கிறதா என்று சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் வந்து நாங்கள் தான் வந்து கருணாநிதி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்வார், என் பிள்ளைக்கு வந்து தலித்து பெண்ணை நான் திருமணம் எடுத்திருக்கிறேன், அழகிரிக்கு எடுத்திருக்கிறேன் என்றெல்லாம் வாய் வாய்ச்சாலம் அடிப்பார்கள். அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர்கள் எத்தனை பேர் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் முஸ்லீம் சமூகத்தை சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர் இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சமூக நீதி கோட்பாடு பல்லிழித்துவிடும். அது வெறும் வார்த்தைகளில் இருக்கிறத ஒழிய அந்த சமூக நீதி என்பது மக்களை கவர்வதற்குண்டான அல்லது திசை திருப்புவதற்குண்டான ஒரு வாய்ஜாலமே ஒழிய நடைமுறையில திமுகவிற்கு உள்ளேயே சமூக நீதி என்பது கடைபிடிக்கப்படவில்லை என்பதுதான் யதார்த்தம். இருந்திருந்தால் அவருடைய மாவட்ட செயலாளர்களை எத்தனை பர்சன்டேஜ் தலித்துகளுக்கும் சிறுபான்மையிலும் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை சொல்ல சொல்லுங்கள்.
ஏன் சார் ஆண்டிமுத்து ராசா அவர்களெல்லாம் வந்து அமைச்சரவையில உட்கார வச்சு அழகு பார்த்திருக்காங்களா சார்?
நான் அதை மறுக்கலை. நான் ஒரு ஆண்டிமுத்து ராஜாவை தான் உங்களை அடையாளம் காட்ட முடிகிறது. அதற்கு அப்பால் ஒருவேளை அம்பேத்கர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த ரிசர்வேஷன் இல்லை என்று சொன்னால் எத்தனை தலித்துகளுக்கு எம்எல்ஏ சீட் கொடுத்திருப்பார்கள் என்பதே சந்தேகம்தான். இந்த சமூக நீதியை குறித்து பேசணும்னு சொன்னால் தனபால் அவர்கள் சபாநாயகரை உட்கார வைத்து அம்மா அவர்களை தான் பாராட்ட வேண்டும். அதை எங்கேயும் திமுக செய்யவில்லையே. அந்த ஒரு அம்பேத்கர் கொடுத்திருக்கக்கூடிய ரிசர்வேஷன் இருக்கிறனால் அவர்கள் எம்பியாக எம்எல்ஏக்களாக இருக்கிறார்கள். அதுக்கு அப்பால் எங்கே இருக்கிறது? இன்னைக்கு வந்து சமூக நீதி பேசக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் எத்தனை முஸ்லீம் எம்பிக்கள் இருக்கிறார்கள்? திமுக ஆரம்பித்த காலகட்டத்திலிருந்து இன்றைக்கு வரை இரண்டே இரண்டு எம்பிக்களை தான் அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதற்கு அப்பால் ஒரு எம்பிக்கு கூட அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுப்பதற்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை. அப்பொழுது அங்கே சமூக நீதி எங்கே இருக்கிறது? நாம் பேசக்கூடிய அம்பேத்கர் முன்ன வைக்கக்கூடிய அந்த சமூக ஜனநாயகத்தின் அடிப்படையில் தான் சமூக நீதி என்பது இருக்க வேண்டும். எல்லா சமூகங்களுக்கும் அவர் இந்த சமூகங்களுக்குரிய உரிய முக்கியத்துவம் என்பது எல்லா இடத்திலும் இருக்க வேண்டும்.
சிறுபான்மையிற்கு எதிராக திரும்பக்கூடிய போக்க திமுக எடுக்குது அப்படின்னு பார்க்கலாமா? எப்படி இது?
கண்டிப்பாக இன்னைக்கு வெளிப்படையா பூனைக்குட்டி வெளியே வந்திருக்கிறது, அவ்வளவுதான். நீங்கள் வந்து தொழிலாளர் விரோத சட்டம் எல்லோருமே கடுமையாக இருந்தது, அதை இவர்கள் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அதானியை வெளிப்படையாக எடுத்துக்கொண்டு அதானிக்கான அத்தனை சலுகைகளையும் இன்றைக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கையை மறைமுகமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தேசிய கல்விக் கொள்கை எதிராகத்தான் அவர்கள் திமுக எதிர்க்கட்சியாக இருந்தபொழுது விமர்சனம் செய்து கொண்டிருந்தார்கள். ஆளுங்கட்சியாக வந்த பிறகு அதே தேசிய கல்விக் கொள்கையை இன்றைக்கு முழுவதுமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். உதய் திட்டத்தின் கீழே மின் கட்டண உயர்வு வந்துகிற பொழுது அதற்கு எதிராக போராடினார்கள். இன்றைக்கு அதே உதய் மின் திட்டத்தின் கீழே தான் மின் கட்டண உயர்வை அதிகரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக ஒன்றிய அரசு எதையெல்லாம் இங்கே நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறதோ அதை ஆரம்பத்தில் எதிர்த்து கொண்டு இப்பொழுது நடைமுறைப்படுத்திக் கொண்டுதான் இருக்கிறார்.
அப்போ நீங்க சொல்றதை பார்த்தா நம்ம எதிர்க்கட்சி தலைவர் குற்றம் சாட்டுற மாதிரி கள்ள உறவுன்றது திமுக தான் பாஜக கூட வச்சிருக்குன்றீங்களா?
இதை மறுப்பதற்கே வழி இல்லையே. இது கள்ள உறவு என்று சொல்வதை நான் மறுக்கிறேன். இது நேரடி உறவாகத்தான் இப்பொழுது இருக்கிறது. கள்ள உறவு என்பது அந்த நாணய வெளியீட்டு விழாவிற்கும் ஆளுநர் ரவி விருந்துக்கும் முன்னே இருந்த உறவாக இருக்க வேண்டும். இப்பொழுது இருக்கக்கூடிய உறவு நேரடியான உறவை அவர்கள் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். ஆர் என் ரவி திரும்ப திரும்ப திமுகவிற்கு எதிராக கடுமையாக பேசிக் கொண்டிருக்கிறார். திமுக அரசுக்கு எதிராக நிழல் அரசை நடத்தி கொண்டிருப்பவர் R N Ravi. R N ரவியுடைய விருந்தை எல்லோருமே புறக்கணித்தார்கள். திமுகவினுடைய தலைமையில் இருக்க கூட்டணி கட்சியில் இருக்கிற எல்லோருமே புறக்கணித்த நிலையில் ஒரு சப்பையான ஒரு மொன்னையான காரணத்தை சொல்லி மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக பங்கெடுத்திருப்பது என்பது பாஜகவுடனான உறவை அவர்கள் வெளிப்படையாக அறிவித்திருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் கள்ள உறவு என்று கொஞ்சம் சாஃப்டாக சொல்லியிருக்கிறார் என்று தான் நான் கருதுகிறேன். அது நேரடியான உறவாகவே இப்பொழுது வெளியே வந்திருக்கிறது. எப்பொழுது அறிவிப்பு வரும் என்பதற்கு காத்திருக்க வேண்டியதுதான் பாக்கி.
இப்போ இந்த மாதிரியான நடவடிக்கைகள் இருந்தாலும் திமுக மத்திய அரசை தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே தானே இருக்காங்க.
அதை நான் ஏற்கனவே நான் சொன்னேன் இல்லையா, அதாவது ஒரு வாய் ஜாலம், மக்களை ஏமாற்றுவதற்குண்டான ஒரு மாய்மாலம் தான் தவிர தங்களை மீண்டும் தற்காத்து ஏற்கனவே எதை அதை சொல்லித்தான் அவங்க வந்திருக்காங்க. அவர்களோடு இருக்கக்கூடிய ஏராளமான கூட்டணி கட்சிகள் களத்தில் இருக்குது. அவர்களை திருப்திப்படுத்தி கொண்டே இன்னும் கொஞ்ச நாளைக்கு நகர்த்தி கொண்டு போய் போக வேண்டும். அவரை திருப்திப்படுத்துவதற்காக ஒன்றிய அரசை எதிர்ப்பதை போல இருக்கவும் ஒன்றிய அரசின் திட்டங்களை மறைமுகமாக நடத்தி நடைமுறைப்படுத்தி கொண்டே தான் இருக்கிறார்கள். ஆட்சியில் வந்திலிருந்து நடைமுறைப்படுத்திட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நேற்றைக்கு ஆரம்பித்ததல்ல. தேசிய கல்விக் கொள்கை எப்பொழுது அவர் நடைமுறைப்படுத்த ஆரம்பித்தார்களோ அப்பொழுது எங்கேயும் அவர்கள் கொண்டு வந்து விட்டார்கள். நீட்டை வந்து கடுமையாக எதிர்த்தாங்க. இப்போ நீட்டினுடைய பிரச்சனை என்ன? நாங்கள் வந்தால் நீட்டை ஒழிப்போம் என்று சொன்னார்கள். நீட்டை எதற்காக எப்படி ஒன்றிய அரசோடு அவர்கள் எதிர்த்து கொண்டு இருக்கிறார் என்பதை அவருடைய இதை வெளிப்படுத்துகிறது.
புரியுது சார். இப்போ நீங்க சொல்ற மாதிரி மத்திய அரசோட திட்டங்களை தான் தொடர்ந்து செயல்படுத்திட்டு வராங்க அப்படின்ற நிலையில திமுக கூட்டணியில இருக்க கட்சிகள் இதை எதிர்த்து பேச மாட்டாங்களா? இதை எதிர்த்து கேள்வி கேட்க மாட்டாங்களா?
அதுதான் எங்களுக்கு பெரிய வருத்தம். அதாவது அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள், குறிப்பாக கம்யூனிஸ்ட் தோழர்கள், காங்கிரஸ்காரர்கள், இவர்களெல்லாம் கடந்த மூன்று வருட காலத்தில் திமுக எடுத்திருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு ஆதரவான மக்கள் விரோத செயல் திட்டங்களுக்கு எதிராக இதுவரை வாய் திறக்கவில்லை, போராட்டங்களை நடத்தவில்லை என்பது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. கம்யூனிஸ்ட் தோழர்கள் என்பது போராட்டத்தையே கலாச்சாரமாக கொண்டவர்கள். அவருடைய வரலாறே போராட்ட வரலாறு தான். மக்களுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால் உடனடியாக களத்தில் இருப்பார்கள். ஆனால் தேசிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள். தொழிலாளர்கள் பன்னெண்டு மணி நேர வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தியிருக்கிறார்கள்.
மின்கட்டண உயர்வை தொடர்ந்து அமல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இதற்கு எதிராக வாய் திறக்காமல் இருப்பது அவர்கள் திமுகவோடு ஒரு அணியாக இணைந்து விட்டார்களோ என்கக்கூடிய சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது.
இதுல தான் சார் ஒரு கேள்வி எழுது. இந்த நாணய வெளியீட்டு விழால அண்ணாமலை பக்கத்துல வைகோ அவர்கள் இணக்கமா உட்கார்ந்திருந்த காட்சிகளை நம்ம காணொலியில பார்த்துருக்கோம். ஒருவேளை திமுக அழுத்தம் கொடுக்குதா அவங்க தோழமை கட்சிகளுக்கு,
திமுக அழுத்தம் கொடுக்கிறதா என்பதை தாண்டி திமுக திமுகவினுடைய ஒத்துழைப்பும் ஆசீர்வாதமும் அவர்களுக்கு தேவை இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
கூட்டணி கட்சிகளுக்கு?
தனியாக தனியாக நின்று வெற்றி பெறுவதற்கோ மற்ற விஷயங்களுக்கோ தங்களுக்கு தகுதி இல்லை என்பதை அவர்கள் உண உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே திமுகவை தஞ்சமடைந்துதான் முன்னே செல்ல வேண்டும் என்கக்கூடிய ஒரு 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 கீழ்நிலை சிந்தனைக்கு இன்றைக்கு அதனுடைய கூட்டணி கட்சிகள் எல்லாம் போய்விட்டது. அதனால்தான் அதை எதிர்ப்பதற்கு கூட தயங்குகிறார்கள். அண்ணாமலையை இன்றைக்கு நாணய வெளியீட்டு விழாவிலே கூப்பிட்டிருக்கிறார்கள். எவ்வளவு பெரிய கேவலம்! அண்ணாமலை யார்?
பாஜகவோட மாநில தலைவர் மாநில தலைவர்
பாஜகவுடைய தலைவர், அவ்வளவுதான். அதிகார ரீதியாக அவருக்கு எந்த இது கிடையாது. அவர் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ ஈவன் கவுன்சிலர் கூட கிடையாது. ஒரு கட்சியினுடைய தலைவர். ஆனால் நாணய வெளியீட்டு விழாவும் இதெல்லாம் அரசு நிகழ்ச்சியாக நடக்கின்ற பொழுது ஒரு ஒன்றிய அமைச்சர் வருகிறார் என்று சொன்னால் அவர் அதிகாரப்பூர்வமாக வருகிறார். அண்ணாமலைக்கு அங்கே என்ன ரோல்? அண்ணாமலைக்கு அங்கே எந்த ரோலும் கிடையாது. ஆனால் சட்டமன்ற உறுப்பினர்களோடு உட்கார்க்கப்படுகிறார். கனிமொழியை தள்ளி நிற்க சொல்லி அண்ணாமலையை அங்கே வந்து நிற்க சொல்கிறார் என்று சொன்னால் இதை விட கேவலம் வேற ஒன்றும் கிடையாது. வெளிப்படையாகவே அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதற்கு எதிராக கூட்டணி கட்சிகள் வாய்மூடி இருப்பது, இதே பாசிசத்துக்கு எதிராக குரல் கொடுத்த கட்சிகள் எல்லாம் வாய்மூடி இருப்பது, கோபேக் மோடி என்று சொன்னவர்கள் எல்லாம் இன்றைக்கு வாய்மூடி இருப்பது மிகப்பெரிய வருத்தத்தை அளிக்கிறது. அவர்கள் தங்களுடைய சுய அடையாளத்தோடு வெளியே வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
ஏன் வாய்மூடி இருக்காங்க சார்?
அதை நான் சொன்னேன், திமுக தயவு, அந்த பதவி காலம் வரை திமுக தயவு தேவை இருக்கிறது.
புரியுது. இப்ப திமுகக்கு பாஜகல இருந்து ஏதாவது அவங்களுக்கு ஃபேவர் வேணும் அப்படின்றதுனால அங்க இருக்காங்க. கூட்டணி கட்சிகளுக்கு என்ன நிர்பந்தம் இருக்கு?
சில நிர்பந்தங்கள் இருக்கிறது. காத்திருங்கள், மிக விரைவில். அதற்கான வேலைகளை நாங்கள் துவங்கி இருக்கிறோம். மிக விரைவில் வேறு மாற்று இடத்திற்கு நோக்கி அவர்கள் நகருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
இப்படி புரிஞ்சுக்கலாமா? விரைவில் உடைகிறது திமுக கூட்டணி அப்படின்னு புரிஞ்சுக்கலாம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதே இந்த நிலைமை தொடர்ந்தால் கண்டிப்பாக உடையும். அடுத்த இருபத்தாறு தேர்தலை தமிழகம் வேறொரு தளத்திலே சந்திக்கும்.
என்னென்ன அறிகுறி சார் அதுக்கு?
அறிகுறிகள் இப்பொழுதுதான் ஆரம்பமாக இருக்கிறது. இவங்களுடைய இந்த பூனை இப்பொழுதுதான் வெளியே வந்திருக்கிறது. நிறம் இப்பொழுதுதான் மக்களுக்கு தெரிய ஆரம்பித்திருக்கிறது. கண்டிப்பாக நிலைமை மாறும். இருபத்தாறு தேர்தலை புதிய ஒரு மாற்றம் கண்டிப்பாக நிகழும்.
இப்போ இந்த அறிகுறிகள் அப்படின்னு பேசும்போது திமுக பாஜக கூட இணக்கமா போறதுன்றது இந்த கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தியிருக்குமா? இல்ல திருமாவளவனுக்கோ வைகோ அவர்களுக்கோ இது இந்த போக்குல போகுது அப்படின்ற விஷயம் தெரியாதா?
கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கு. இதில் வெளிப்படையான விஷயங்கள் தானே. ஆனால் இப்போ வந்து திமுக வந்து சாரி மதிமுக வைகோ அவர்கள் திமுகவுடைய வேட்பாளராகத்தான் பிரதிநிதியாகத்தான் அங்கே இருக்கிறார்.
தனி சின்னத்துல தான் போட்டியிடணும்னு அவங்க வீரவசனம் பேசினதை பார்த்துமே சார் நம்ம.
அது பார்த்தோம், அது வீரவசனமாக மட்டுமே இருக்கிறது, நடைமுறையில் அப்படி இல்லை. ஆகவே காலம் கனியும், கண்டிப்பாக இதில் மாற்றங்கள் ஏற்படும். நாம் பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக இருபத்தாறுல பெரிய மாற்றத்தை நாம் எதிர்பார்க்கலாம். கடந்த தேர்தலில் திமுக தலைமையிலான அணி இருபத்தாறுல இருக்காது.
இது இன்னும் தெளிவா புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன் சார். அண்ணாமலையை அண்ணாமலை அவர்களை உள்ள கூட்டிட்டு வர்றதுனால வைகோவோ திருமாவளவனோ ஏன் கோவப்படணும்?
அவர்கள் எதை பேசினார்களோ அதற்காக வேண்டி கோபப்பட வேண்டும். பாசிசத்துக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். பாசிசத்தினுடைய பிரதிநிதி தான் அண்ணாமலை. அண்ணாமலையோட தனிப்பட்ட முறையில் யாருக்கு எந்த கோபமோ வந்து கிடையாது. பாசிசத்தை எதிர்த்து போராடியவர்கள், பாசிசத்திற்கு எதிராக குரல் கொடுத்தவர்கள், அதற்கு எதிராக வந்து தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தியவர்கள், இன்றைக்கு அதே பாசிசத்தினுடைய ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு பிரதிநிதி அவர்கள் கூட்டணிக்குள்ளே அவர்களுடைய வட்டத்திற்குள்ளே காலடி எடுத்து வைக்கின்ற பொழுது அவர்கள் எதிர்த்திருக்க வேண்டும். ஆனால் கண்டிப்பாக நாளை எதிர்ப்பார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. சித்தாந்த ரீதியாக திருமாவளவனோ வைகோவோ கம்யூனிஸ்டுக்கோ வலுவானவர்கள் என்பதில் எங்களுக்கு மாற்று கருத்தில்லை. ஒரு பாசிசம் அங்கே உள்ளார வந்தால் கண்டிப்பாக அவர் எதிர்ப்பார்கள். அந்த அணியிலிருந்து அவர்கள் வெளிவருவார்கள், வேறொரு இடத்தை நோக்கி அவர்கள் நகர்வார் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
திரு அண்ணாமலை அவர்கள் அவரோட பேட்டியில வந்து பாஜக என்ன தீண்டத்தகாத கட்சியா அப்படின்னு கோவப்படுறாரு. இது மூலமா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் இந்த விஷயத்து?
தமிழ்நாட்டில் கண்டிப்பாக பாஜக என்பது தீண்டப்படாத கட்சி தான் என்பதை இன்றைக்கு எல்லோருமே உணர்கிறார்கள்.
இல்ல, இது ஒரு சமிக்ஞையா பாக்குறீங்களான்னு கேக்குறேன்.
அல்ல, இது கண்டிப்பாக அப்படித்தான். எங்கள் நாங்கள் வந்து தீண்டப்படாத கட்சி இல்லை, அதனால திமுகவோட சேருவதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை என்பதை இன்டைரக்டாக சொல்றாருங்கிறதான் அதனுடைய இது.
இல்ல சார், இவ்வளோ கடுமையா கடுமையா நீங்க ஆமா அது அப்படிதான் சொல்றதுக்கான அந்த குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கான என்ன காரணம்?
அவர்கள் கடைபிடிக்கிற கொள்கையே அதுதானங்க. இங்கே நாம் வந்து திராவிட சித்தாந்தத்திலிருந்து இருந்து இயங்கக்கூடிய மண் இது, எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய மண் இது, யார் ஏற்றத்தாழ்வு கூடாது என்று பேசக்கூடிய மண் இது. சமூக மத நல்லிணக்கம் வந்து இந்தியாவிலேயே வந்து இங்கு தான் வந்து ஊன்றி நிற்கக்கூடிய ஒரு பெரியார் மண் இது. இந்த மண்ணிற்குள்ளே பாசிசத்தை கொண்டு வருவதே மிகப்பெரிய ஆபத்து. இன்றைக்கு இந்தியாவை சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய கொள்கை அது. வடமாநிலங்களை அமைதியின்மை, நான் ஆரம்பத்திலேயே என்னுடைய இதில் சொன்னேன், வடமாநிலம் முழுவதும் சீரழித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி அந்த கட்சி. ஆக அந்த கட்சி இங்கே வருவது என்பது இங்கே இருக்கக்கூடிய நல்லிணக்கத்தை சீரழிப்பதற்குண்டான ஒரு வழியாக அமைந்துவிடும், பாதுகாக்கக்கூடிய வகையாக அமைந்துவிடும். அது மட்டுமல்ல, பாஜக வடமாநிலங்களில் அவர்கள் செய்தது அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை அழித்து விட்டு தான் அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். கூட்டணி என்ற பெயரிலே ஒட்டகம் கூடாரத்திற்குள் நுழைந்த கதையாக மெல்ல மெல்ல மாநில கட்சிகளை அழித்துவிட்டு அவர்களை ஒன்றுமில்லாமல் அளக்கக்கூடிய பாலிசி தான் பாஜகவுடைய பாலிசி.
அரங்கத்துக்கு வந்து தங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார். நேர்களே, இன்னொரு சொல்லியடி நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.